இப்போ இந்த அடிப்படையிலைங்க இப்போ ஆளுநர் ரவி அவர்கள் கம்முன்னு வந்து அவரே வந்து இப்போ இந்த மாதிரியான எல்லா அவர் பதவி வகுத்ததிலிருந்தும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, அல்லது இன்னும் பதவிக்கு பிறகும் சரி, இந்த ஆங்கிலேயர் உடுத்திய இந்த உடையை மாற்றிக்கிட்டு அவரு காவி உடையை தரித்து எல்லா தன்னுடைய வாழ்நாள் வரையிலும் அந்த பதவியில் இருந்தாலும் சரி, இல்லாத போதும்.
ஆமாம், இந்த உடையை அவர் போட்டிருக்கிறது சட்டம் மீறல் தான்.
ஆ
இப்போ அவர்களுக்கு எடுத்துக்கிற சட்டம்.
ம்
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இப்போ நம்ம வந்து வேட்டி அணிஞ்சிருக்கிறோம், சட்டையெல்லாம் முன்னே வந்து மேல் சட்டைன்னு ஒன்று போட்டிருந்தோம், உடையில தான் போட்டிருந்தோங்க.
ம் ம் ஆமாம். ம்
அப்புறம் வந்து வெள்ளைக்காரர் கொடுத்த அடிப்படையில் கை சட்டையெல்லாம் போட்டு நம்ம இன்றைக்கி போட்டிருக்கிறோம். இந்த உடை போட்டிருக்கிறது தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்ட ஒரு உடை, எல்லோரும் விரும்புகிறோம்.
ம்
இப்போ அவங்களுக்கு அப்படி இல்லை. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சக்கச்சம் கட்டிக்குவாங்க, அந்த மாதிரி உண்டு.
ம்
இல்லை ஒருவேளை இவர் அதிகம் சனாதனத்தை விரும்புகிறதுனால இவங்களே கூட வந்து இப்போ என்ன, இது வெள்ளைக்காரரோட உடை இல்லையா அந்த கோட்டு சூட்டு.
ம் ஆமாம்.
இப்போ இந்த கோட்டு சூட்டுக்கும் இவர்கள் இருக்கிற அந்த தத்துவ முரணுக்கும் முரணானது தான் இருக்குது. ஏன்னா அது மீறக்கூடாது.
ம் சட்டமீறல் அது.
ஆமாம் ஆமாம், அதாவது அந்த தத்துவ மீறல் அது.
ம்
ஆனால் என்ன பண்ணலான்னா, இவர் வேணால் ஒவ்வொருத்தருக்கும் காவி போடாமல் தானே போட்டுக்கிட்டுங்க. மடம் மடம் அதாவது மடாதிபதி, அதாவது என்னென்னா மடம் என்கின்ற ஒரு சொல்லுக்கு ஒன்றை பற்றி அதிலேயே நிற்பதுன்னு ஒரு பொருளுங்க. வேறொரு சிந்தனைக்கு இன்னொரு கருத்துக்கு இன்னொரு முடிவுக்கு அவர்கள் அதாவது தத்துவத்தை மாற மாட்டாங்க. அதாவது இறைவன் சிவம்னா சிவம்தான், அந்த
மடாதிபதிகள் கணக்கில் திருவள்ளுவரையும் சேர்த்திடணும்னு நினைக்கிறாரா?
அப்படி இல்லை அப்படின்னு வர்றதில் அவர்கள் கல்லாடை உடுத்திருக்கிறாங்க. அவர்களுடைய தோற்றம் என்ன, அவருடைய திருமுறைகள் என்ன என்று எல்லா விதத்திலும் நம்ம இடத்துல நல்ல வேளை அது எந்த விதத்துலையும் ஒரு
ம் இல்லை, வள்ளலாரையும் வந்து காவி உடைக்கு மாற்ற முயற்சிப்பாரா?
இடைச்சோர்கள் இல்லாமல் இல்லை, அதுதான் சொல்கிறேன். அது பொதுவாக துறவு வாழ்க்கையில் இருப்பவர் அடுப்பெரிக்க மாட்டாங்க. நீங்கள் அந்த துறவனுடைய கடினம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை உணவு, அதாவது ஒரு ஊரில் தங்கலாம், அதுலேயும் ஒரு வேளை உணவு தான் ஒரு வீட்டில் வாங்கணும். இவ்வளோ கடுமையான சட்டத்திட்டங்கள்லாம் உண்டுங்க எங்கே இந்த வாழ்க்கையில் இருப்பதற்கு.